பாடசாலை மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மோசமான நிலை, வெளியான அதிர்ச்சி தகவல். தமது முன்னைய நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கினாரா பிரதமர்? கிழக்கில் தாதியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு. நிறைவுக்கு வந்த அரச வைத்தியர்களின் பணி புறக்கணிப்பு. ரணில் கலந்து கொண்ட கூட்டத்தில் குழப்பம், வெளியேறிய உறுப்பினர்கள். சஜித்துக்கு ரணில் காலக்கெடு. தென்னக்கோனின் தலைமையில் இயங்கிய குற்றவலை அமைப்பு. குரங்குகளை பிடித்தால் பணம் கொடுப்போம். ஒசாவாவில் இடம்பெற்ற தீ விபத்தில் தாயும் மகளும் பலி. இலங்கையில் பதினைந்து முதல் பதினேழு வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாடு சபை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத போதைப்பொருளுக்கு மாற்றாக சுமார் நூற்றி ஐம்பது வகையான மருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அந்த சபையின் தலைவர் இந்திகா வனிநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் பேர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு ஒன்றில் நாட்டில் தொன்னூற்றி இரண்டாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை போதைப்பொருளுக்கு அடிமையாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை புற்றுநோய் நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பல மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களால் அதிகளவில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெரியவர்கள் மட்டுமல்லாது பதினைந்து முதல் பதினேழு வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் இத்தகைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய தனது முன்னைய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கியுள்ளாரா என அரசியல் வட்டாரங்களில் கேள்வி எழுப்பப்படுகின்றது. பாடசாலை விழாக்களில் பங்கேற்க அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அவர் முன் அறிவித்திருந்தார். எனினும் நாடாளுமன்றத்தில் நேற்று பேசிய பிரதமர் அதுபோன்ற எந்த விதியும் விதிக்கப்படவில்லை என்று கூறினார். ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டன என்று அவர் குறிப்பிட்டார். கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடைக்கு மத்தியில் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி ஜானக கேள்வி எழுப்பிய போதே ஹரணி இந்த நிலைப்பாட்டை வெளியிட்டார். முன்னதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி அன்று பிரதமர் அலுவலகத்திலிருந்து வெளியான செய்திக்குறிப்பில் கல்வி அமைச்சக அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது பாடசாலை விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் அறிவுறுத்தியதாக குறிப்பிடப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கிழக்கு மாகாண தாதியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகர உறுதியளித்துள்ளார். ஆளுநருக்கு அகில இலங்கை தாதியர்கள் சேவை சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு கோரிக்கைகளை தாதியர் சங்கத்தினரால் முன்வைக்கப்பட்டது. பொது விடுமுறை தினங்களுக்கு சேவை கொடுப்பனவு சம்பந்தமாக பிரதம செயலாளரின் அனுமதி இன்னும் கிடைக்காமல் இருப்பது தொடர்பாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து கிழக்கு மாகாணத்தில் வெற்றிடமாக உள்ள தாதியர்கள் பரிபாளர்களுக்கான நியமனங்களை வழங்குவதற்கு கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதன்போது தாதியர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வெளிமாவட்டத்திலிருந்து வருகின்ற தாதியர்களின் சேவையினை தொடர்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் பெற்றுக்கொள்வதற்கு தேவையான விடுதி வசதிகள் தொடர்பாகவும் சம்பள நிலுவைகள் மற்றும் மேலதிக நேரம் கொடுப்பனவு இன்னும் பூரணப்படுத்தாமல் இருப்பது குறித்தும் தாதியர் சங்கத்தினர் ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். அத்தோடு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நியமிக்கப்பட இருக்கின்ற தாதியர் நியமனத்தின் போது கிழக்கு மாகாணத்தில் தாதியர் பற்றாக்குறையை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநரை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் டி எஸ் சி என் தலங்கம, ஆளுநரின் செயலாளர் கே எஸ் அருள்ராஜ், மாகாண சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் டி ஜி எம் கௌஸ்தா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் தொடங்கப்பட்ட அடையாள வேலை நிறுத்தம் இன்று காலை எட்டு மணியுடன் நிறைவுக்கு வந்துள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதை எதிர்த்து நாடு முழுவதும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் இருபத்தி நான்கு மணித்தியால வேலைநிறுத்த போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களால் தொடங்கப்பட்ட வேலைநிறுத்தம் தொடர்கின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் போராட்டம் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாசவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து வேலைநிறுத்தம் தொடருமா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுர கிளையின் செயலாளர் வைத்தியர் சசிக விஜயநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் ராஜித சேனாரத்ன கலந்து கொண்டமைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வொன்று கட்சி தலைமையகமான ஸ்ரீ கோத்தாவில் இன்று நடைபெற்றது. அதன்போது ரணில் விக்ரமசிங்கவிடம் நியமன கடிதத்தை பெற வந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் களுத்துறை மாவட்ட அமைப்பாளருமான லக்ஷ்மண் விஜயமான, நான் இந்த கட்சிக்காக பாரிய தியாகங்களை செய்துள்ளேன். ஆனால் நீங்கள் ராஜித சேனாரத்ன இன்று வந்த பிறகு அவரை வைத்துக் கொண்டு தனியாக வேலை செய்து வருகிறீர்கள். இதன் மூலம் பாரிய தவறொன்றை இழைத்துள்ளீர்கள் என தெரிவித்தார். எனினும் அவர் கூறிய எதனையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் புறக்கணித்தார் ரணில். அதைத் தொடர்ந்து அங்கு எழுந்து நின்ற கட்சி உறுப்பினர்கள் இருவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அவர்களை அமைதியாக அமருமாறு ரணில் கடுந்தோணியில் கூறிய நிலையில் குறித்த இருவரும் நிகழ்விலிருந்து வெளியேறினர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு காலக்கெடு விதித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிர்வரும் இருபதாம் திகதி வரை கால அவகாசம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர்களிடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி எடுத்த மேற்கண்ட முடிவை ஸ்ரீ கோத்தா கட்சி தலைமையகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற அமைப்பாளர்களுக்கான நியமன நிகழ்வில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிரா அபேவர்தன அறிவித்தார். தேசபந்து தென்னகோன் தனது அதிகாரத்தின் கீழுள்ள போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக சட்டமா அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். தென்னகோனின் கைது நடவடிக்கையை நிறுத்தக் கோரி மனுவை விசாரித்த போது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி விலைகமவில் உள்ள ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்த அவர் திட்டமிட்டதாக மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் கூறினார். ஒரு போலீஸ் சார்ஜன் மரணத்துக்கு வழிவகுத்த இந்த சம்பவம் தென்னக்கோனுக்கும் ஹோட்டல் உரிமையாளர்களுக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது என்று பீரிஸ் கூறினார். தென்னக்கோன் தனிப்பட்ட மோதல்களை தீர்க்க போலீசாரை துணை ராணுவ படையாக பயன்படுத்தியதாக பீரிஸ் மேலும் வெளிப்படுத்தியுள்ளார். பயிர் செய்கைகளை நாசம் செய்யும் குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஒரு குரங்குக்கு ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்று அறிவியுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட எம்பி சுஜித் சஞ்சய பெரேரா அரசுக்கு ஆலோசனை வழங்கினார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் கமத்தொழில் கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை ஆலோசனை வழங்கிய அவர் மேலும் பேசுகையில், காட்டு விலங்குகளினால் பயிர் செய்கைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு நாளாந்தம் தீவிரமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குரங்குகள் வருடாந்தம் தொன்னூறு மில்லியன் அளவிலான தேங்காய்களை நாசம் செய்வதாக விவசாயத்துறை அமைச்சு குறிப்பிடுகிறது. மார்ச் பதினைந்தாம் திகதி வீட்டு தோட்டங்களுக்கும் விளைநிலங்களுக்கும் வரும் காட்டு விலங்குகளை கணக்கிடுமாறு குறிப்பிடப்படுகிறது. கணக்கிடுவதால் மாத்திரம் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது. குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஒரு குரங்குக்கு ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்று அறிவியுங்கள். குரங்குகளை பயிர்ச்செய்கைகளை அதிகளவில் நாசம் செய்கின்றன. கருத்தடை செய்ய முடியாவிடின் அவற்றை தனித்த காட்டு பகுதிகளுக்காவது கொண்டு சென்று விடுங்கள் என்றார். கனடாவின் ஒசாவா நகரில் இன்று காலை இடம்பெற்ற பயங்கர தீ விபத்தில் தாய் ஒருவரும் அவரது ஒன்பது வயது மகளும் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை எட்டு மணிக்கு மெக்டோர் வீதியில் உள்ள இரண்டடி மாடி வீட்டில் தீ பரவியது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது முழு வீடும் தீக்கிரையாகி இருந்தது. தீ விபத்து ஏற்பட்ட போது வீட்டில் நான்கு பேர் இருந்ததாகவும் இதில் இருவர் கொல்லப்பட்டதாகவும் பன்னிரண்டு வயதான சிறுமியும் ஐம்பத்தாறு வயதான நபரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவலுக்கான காரணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.